ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நம்ம வீட்டிலையே ஒரு லைவ் டெமோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளுடைய ஃபெமி 9 சானிட்டரி நாப்கினுடைய Anion chip. இது வந்து இன்னொரு பிராண்டில் உள்ள Anion சிப்புங்க. Anion chip இருக்கக்கூடிய அந்த பிராண்டு நாப்கினையும் நம்மளுடைய ஃபெமினைன் நாப்கினையும் அன்னைக்கு நம்ம வீட்டில் வச்சு நம்ம வந்து ஒரு டெமோ பார்த்தோங்க. அதை கொண்டுட்டு வந்தவங்க வந்து இதுவுமே வந்து பேப்பர் மாதிரியானது தான், இதில் வந்து எந்த ஒரு பிளாஸ்டிக் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் வந்து இந்த Anion சிப்பை மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி இந்த Anion chip வந்து உண்மையிலேயே பேப்பர் தானா, பேப்பர் மாதிரியானது தானா, இல்லை சிந்தட்டிக் மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு டெமோ பார்க்க போகிறோங்க. முதல்ல வந்து நாம் அவங்களுடைய Anion சிப்பை வந்து ஃபயர் பண்ணி பார்க்கலாம். ஃபயர் பண்ணி பார்க்கும்போது அது வந்து நல்லா சாம்பலாக கரைஞ்சிருதா இல்லை அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நானுமே இப்போ தான் முதல்ல நம்ம வீட்டில் டெமோவாக பார்க்குறேன். பாருங்கள், நல்லா எரியுது. நல்லா எரிஞ்சு முடியட்டும். நம்மளுடைய ஃபெமினைனுடைய நாப்கினில் இருந்த Anion chip வந்து நான் சைடில் வச்சுருக்கேன். நல்லா ஜூமில் தான் காட்டுறேன் பாருங்கள். ஓகேங்க, அது வந்து அப்படியே லைட்டாக ஆறட்டும். கொஞ்சம் அந்த பிளாஸ்டிக் கவர்லாம் வந்து நம்ம எரிச்சோன்னா லாஸ்ட்டாக வந்து அந்த கொஞ்சமாக மீறும் பார்த்தீங்களா, பிசுன் மாதிரி அப்படி பிசு பிசுப்பாக லைட்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்க, இப்போது நாம் வந்து நம்மளுடைய ஃபெமினைனில் இருக்கக்கூடிய Anion சிப்பை வந்து நாம் ஃபயர் பண்ணி பார்க்கலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த ஃபயர் டெஸ்ட் வந்து ஒன்று நான் போட்டிருக்கேன். ஆனால் இது வந்து வீட்டில் நானே பண்ணி பார்த்ததுங்க. அந்த சிப் வந்து அந்த கொஞ்சம் வந்து பேலன்ஸ் வந்து நிற்கிது எரிஞ்சு முடிஞ்சதுக்கு பிறகு. இப்போது நம்மளுடைய ஃபெமி 9 அதில் இருந்த Anion சிப்பை வந்து நாம் இப்போது ஃபயர் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா, பாருங்கள், எரிய ஆரம்பிக்கும் போதே ஒரு நியூஸ் பேப்பர்லாம் வந்து நம்ம பற்ற வச்சோன்னா எப்படி எரியுமோ அந்த மாதிரி வேகமாக எரியுது. இப்போ அது வந்து அப்படியே லைட்டாக எரிஞ்சு முடிஞ்சிடட்டும். அது எரிஞ்சு முடிஞ்சிச்சின்னா தான் நமக்கு வந்து அது உண்மையிலே எப்படி அப்படின்னு சொல்லி தெரியும். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இது வந்து அப்படியே லைவாக எடுத்தது, எந்த ஒரு கட்டிங் எடிட்டிங் எதுவுமே கிடையாது. பாருங்கள், நல்லா எரிஞ்சு முடிஞ்சிருச்சு. லைட்டாக தணல் இருக்குது. ஓகேங்க, இப்போ இதை வந்து நாம் கையில் தொட்டு பார்க்கலாம். தொட்டு பார்க்கும்போது நமக்கு அதே மாதிரி அந்த பாலித்தீன் கவர் மாதிரி ஏதாவது வருதா இல்லை நல்லா சாம்பலாக ஆயிருதா அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கலாம். ஓகேங்களா, பாருங்கள், லைட்டாக சூடாக இருக்குது. ஓகேங்க. வா, சூப்பருங்க. உண்மையிலேயே அங்கே பாருங்கள், நல்லா சாம்பல் அப்படியே ஒன்றும் இல்லாமல் கரைஞ்சிருச்சு. ஒரு சொட்டு கூட அதில் எதுவுமே இதுவாகலைங்க. சூப்பருங்க. நம்மளுடைய Anion chip தான் பேப்பர் மாதிரி ஒன்றுமே இல்லாத சாம்பலாக கரைஞ்சிருச்சுங்க. நம்மக்கிட்ட டெமோ காட்டுறதுக்கு வந்த அவங்களுடைய Anion chip வந்து இவ்வளோ இது வந்து பேலன்ஸ் இருக்குது. அது வந்து நம்ம அது பார்க்கும்போதே நமக்கு தெரியும், கொஞ்சம் அது வந்து திப்பி திப்பியாக தான் இருக்குது. ஓகேங்களா? சூப்பருங்க. ஒரு Anion சிப்பில் கூட சுத்தமாக பிளாஸ்டிக் இல்லாத இந்த ஃபெமினைன் நாப்கின் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வேறு எந்த தகவல் வேணும் அப்படின்னாலும் வாட்ஸ்அப்லேயே கேளுங்கங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை வரும். இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து நாம் இந்த நாப்கின் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இந்தியா ஃபுல்லாகவே கொரியர் சர்வீஸ் இருக்குங்க. நல்ல நல்ல தகவல்களை லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.